வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு. நான் சேலத்தில் இப்படி ஒரு இடமா அப்படின்றத நானே ஆச்சரியப்பட்டுட்டேங்க. இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கிறேன். இந்த கோயிலில் வந்து என்னென்ன கோயில்கள் என்னென்ன தெய்வங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முக்கியமாக ஒரு பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. இப்போ இருக்கிற பணிகள் என்ன நடந்திருக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறப்ப ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் என்னென்ன தெய்வங்கள் இருக்குதுன்ற அப்படின்னு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பாருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்குள்ளே போகிறோம். என்ட்ரன்ஸ்குள்ளே போனோன்னே இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோபுரம் கட்டியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், என்ட்ரன்ஸ்குள்ளே உள்ளே வந்தோன்னா நம்ம விநாயகர் பார்ப்போம். விநாயகரை பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு விநாயகரை பார்த்துட்டு அடுத்தது தான் நம்ம பார்க்க போவோம். இப்போ விநாயகரை பார்த்து அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அரச மரம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸ் உள்ளே வந்தோம்னா 53 அடி ஓம் சக்தி கூல் பத்திரகாளி அம்மன் தாங்க. இந்த சாமி உயரமான சாமிங்க, 53 அடி உயரமான சாமி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ முழுசாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம தெய்வங்கள் பார்க்கலாம். ஓம் சக்தி கூல் பத்திரகாளியம்மன். இந்த காளியம்மன் கருவறையில் இருக்கிற காளியம்மன் தாங்க. இந்த காளியம்மன் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பூஜையை பார்ப்போம். ஃபஸ்ட்டு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது விநாயகர். இப்போ விநாயகரை பார்க்கணும்னு அப்படின்னு நினைக்கிற மாதிரி இதெல்லாம் இருக்குதுங்க. இதில் பண்ணுங்க விநாயகரோட உயரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 8 அடிக்குள்ளே 10 அடிக்குள்ளே தான் இருக்கும். அந்த அளவுக்கு விநாயகருக்கு வந்து அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரச மரம். நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அரச மரம் நம்ம ரெண்டு மரம் தான் பார்த்துருப்போம். அரச மரம், வேப்ப மரம் பார்த்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் 1, அரச மரம் 3 இருக்குது. ஒரே இடத்துல தனித்தனியாக வளர்ந்துருக்குது இந்த கோயில்லங்க. நானே ஆச்சரியப்பட்டேன், என்ன அது ஒரே இடத்துல தனியாக வளர்ந்துருக்குது அப்படின்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய அண்டிச்சியம்மன். முக்கியமாக வந்து நம்ம எல்லாரும் நம்ம வந்து குறைகளை கேட்கணும் அப்படின்னு கேட்டு நம்ம பெரியண்டிச்சம்மன் தான் போவோம். இந்த பெரியண்டிச்சம்மன் நம்ம பார்க்குறப்ப அற்புதமான காட்சி கொண்ட பச்சை நிறங்கள் கொண்ட பெரியண்டிச்சம்மன். அடுத்தது பார்த்திங்கன்னா தெய்வங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம கருவறையில் இருக்கிற தெய்வங்கள் தாங்க. இந்த தெய்வம் வந்து எப்பயும் எல்லாரும் பார்க்கக்கூடிய பச்சை நிறம் கொண்ட தெய்வம். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சுற்றி இருக்கிற எந்த அளவுக்கு பணிகள் நடந்திருக்குது அப்படின்றத நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நடந்திருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் ஒவ்வொரு வேலைப்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வேலை நடந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் இந்த வேலைப்பாடு முடித்து மகா கும்பாபிஷேகம் நடத்துவார் அப்படின்றத நான் சொல்லுவேன். இப்போ அண்டர் கிரவுண்டு போவோம். அண்டர் கிரவுண்டில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றது நீங்களே கேளுங்க.
வணக்கம் மக்களே, இப்போ நம்ம உள்ளே போயிட்டுருக்குறோம். நம்ம சாமி வந்து இந்த கோயில் வந்து ஒவ்வொரு பணிகள் வேலைகள் நடந்துகிட்ருக்குது.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம உள்ளே போயிட்டுருக்குறோம். சாமி, இப்போ என்ன சாமி நம்ம பார்க்க போகிறோம்?
இப்போ இருட்டுமலை சிவன் பார்க்க போகிறோம், ஈஸ்வரன்.
ஆமாங்க.
வடமலை பெருமாள்னு ரங்கநாதர் பார்க்க போகிறோம்.
ஓ, ரங்கநாத சாமி.
ரங்கநாதர்.
இது பார்த்தீங்கன்னா ரங்கநாத சாமி.
அடுத்தது இந்த கோயிலில் நம்ம சிவன் பார்க்க போகிறோம்.
சிவன் பார்க்க இவர் தான் இருட்டு மலை, ஆறு மலை கொண்ட சிவன் மலை, இருட்டு மலை சிவன் பேர். அருள்வாக்கு சொல்றவர்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா மேல் தளத்துக்கு இப்போ அண்டர் கிரவுண்டில் இருக்குது சாமி.
ஆமாங்க.
ஆனால் இந்த சேலத்துலேயே இந்த மாதிரி ஒரு இடம் நம்ம பார்த்ததே கிடையாது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன்.
இல்லை மேம், நம்ம
ஆனால் இந்த இடம் யாருக்கும் தெரியலன்றதை நான் சொல்கிறது.
மக்களுக்கு யாருக்கும் தான் சுத்தியில் இவர் பிரம்மா சரஸ்வதி வராங்க.
சரி, அடுத்தது உள்ள
அதாவது பிரம்மாவுக்கு தனியாக கோயில் இருக்குமா.
இது இவர் வந்து பிரம்மர். இவர்
பிரம்மா சரஸ்வதி உள்ள இருக்காங்க.
ம்
இது சரஸ்வதி பிரம்மாவுடைய ஆலயம்.
ம்
அப்படியே சுற்றி 18 சித்தர்கள் வராங்க.
அப்படியே போங்க, அப்படியே சுற்றிட்டே இருங்க. இந்த கோயிலு ஒவ்வொரு பணிகளும் நடந்துட்டு இருக்குது. நம்ம சாமி சொல்லிட்டு இருக்கிறாரு. சாமி, இந்த சாமி பேரு?
இது தட்சிணாமூர்த்தி. இதில் தான் 18 சித்தர்கள் இருக்காங்க. சாமி வந்திருக்கு, இன்னும் வைக்கல. இவர் லிங்கத்பவர்.
ம் வராரு. இப்போ இங்கே இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வமும் நீங்கள் இது பண்ண போறீங்க.
ஆமாங்க, ஒவ்வொரு சாமியும் வந்துட்டு இருக்காங்க.
ஆ.
இவர் வந்து துர்கம்மா, துர்காதேவி.
இப்போ வந்து இந்த கோயிலில் வந்து நம்ம வந்திருக்கிறோம்.
ம்
இந்த கோயிலில் என்னென்னங்கள் வழிமுறைகள் நம்ம செய்யணும், பின்பற்றணும் அப்படின்றத நம்ம கேட்குறோம்.
ம்
இப்போ பக்தர்கள் வர்றப்ப என்ன, நான் இந்த கோயிலுக்கு வந்தால் நாங்கள் என்ன பண்ணணும், நாங்கள் வந்து காசு எதை கொண்டு வரணுமா, இல்லை ஏதாவது பொருள் வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு நிறைய பக்தர்கள் கேட்டுருக்காங்க.
ஆமாம்.
இப்போ அந்த பக்தர்களுக்கு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்றத சொல்லுங்க. இப்போ எல்லா கோயிலுக்கும் பொதுவாக சொல்லுங்க. இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கும் நம்ம சொல்ல முடியாது.
இங்கே நம்ம சன்னிதானத்துக்கு மட்டும் அம்மா வந்து என்ன 10 கோடி மக்கள் வரவங்க வந்து ஒரு 3 எலுமிச்சம்பழம், 3 எலுமிச்சம்பழம், வெத்தலை பாக்கு, கொஞ்சம் பூ.
3 எலுமிச்சை பழம், ம்
அம்மாவுக்கு பிடிச்ச பூ அரளிப்பூ, மல்லிகைப்பூ பிடிக்கும்.
ம். இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா 3 எலுமிச்சை பழம், வெத்தலை பாக்கு, 3 ஒரு சின்ன அரளிப்பூ இருந்தால் அம்மாளுக்கு போதும்.
போதுங்கம்மா.
நல்லது.
அவங்களுடைய என்ன குறைய, எந்த ஒரு கிடைக்காத வர எது இருந்தாலும் சரி, ஒரு நோய் தீரலை, ஹாஸ்பிட்டலே தீரலை, அந்த அம்மா ஆயில் பழம் முடிஞ்சிருச்சுனாவே இந்த அம்மாட்ட இங்கே கொண்டு வந்து சேர்த்துனா அந்த உயிரை பொழைக்க வச்சு இந்த அம்மா அனுப்பியிருக்காங்க. நிறையா மக்கள் அனுப்பியிருக்காங்க.
நிறைய மக்கள் அனுப்பியிருக்காங்க.
ஆமாங்க. அதே மாதிரி 20-25 வருஷம் கழிச்சு ஒரு பெண்மணிக்கு இந்த வருஷம் அவர் ஆண் புத்திர பாக்கியம் கொடுத்து மகன் பிறந்திருக்கான்.
மகன் பெண் 25 வருஷம் வந்து.
25 வருஷம் திருமணம் ஆகி 25 வருஷம் முடிஞ்சிருச்சு.
அந்த பெண்ணுக்கு வந்து இதே இடத்துல அம்மாட்ட பரிகாரத்தை பண்ணி ஒரு பூஜை பண்ணி ஒரே ஒரு
சரிங்க. இப்போ நீங்க பரிகாரம்னு சொல்றப்ப எனக்கு அந்த யோசனை வருது. இப்ப வந்தோம்னா இப்போ வந்து ஒவ்வொரு தெய்வம் வராங்க, கோயிலுக்கு வராங்க, என்னென்ன பரிகாரம் பண்ணா நம்மளுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்றத
ம். அவங்களே சொல்லுவாங்க. எனக்கு இந்த மாதிரி பால் வாங்கி கொடு, இளநீ வாங்கி கொடு, இந்த மாதிரி எனக்கு குளுமையான என்ன உனக்கு உடம்புக்கு தகுந்த ஒரு வலி இருக்க, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உனக்கு இது கிடைக்கும்.
இப்போ ஒவ்வொரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வலிகளுக்கும் ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பரிகாரம் இருக்குது. அந்த ஒவ்வொரு பரிகாரம் நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பொருள் கொடுக்கணும்.
ஆமா, அது அம்மாலே சொல்லிக்குவாங்க.
அம்மாலே சொல்லுவாங்க.
ஆமா, அது நாம யாரும் மனசுன்னு சொன்னா எடுத்துக்க மாட்டாங்க.
ஓ, நம்ம மனசு சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க.
எடுத்துக்க மாட்டாங்க. இப்ப நானே இதை செய்யலாமான்னு கேட்டா ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க அருள் வாக்குல என்ன உத்தரவு சொல்றாங்களா, இந்த மாதிரி எனக்கு பூசணிக்கு, அதாவது இது சைவம், அசைவம் கிடையாது, அதாவது உயிர் பலி கிடையாது.
ஓ, இந்த கோயிலை பொறுத்த பார்த்தீங்கன்னா அசைவம் கிடையாது.
ஆமா,
அசைவம் கிடையாது, சைவம் மட்டும்தான்.
சைவம் மட்டும்தான். இதுக்கு தினசரி கூழு படைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அரிசியில வறுத்து அது சீரக மிளகெல்லாம் போட்டு கூழ் வச்சு மக்களுக்கு அன்னம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இதை பௌர்ணமிக்கு சாதம் செஞ்சு கொடுப்போம். இந்த மாதிரி இங்கே கோயில் வந்து அதுதான் அன்னதானமே இங்கே.
அதுதான் அன்னதானம்.
ம்.
சரி சாமி, ரொம்ப வணக்கம் சாமி, ரொம்ப நல்லா சொன்னீங்க. இந்த கோயிலோட டீட்டெயில நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்றத நான் டீட்டெயிலாக நான் டிஸ்கிரிப்ஷனில் பண்ணிடுறேன். வாங்க.